ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய குதிரை சிலை அமைந்துள்ள புதுக்கோட்டை மாவட்டம் குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவிலின் கும்பாபிஷேக விழா 15 ஆண்டுகளுக்கு பின்பு இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே உள்ள குளமங்கலம் கிராமத்தில் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள 33 அடி உயரமுள்ள குதிரை சிலை ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய குதிரை சிலையாக கருதப்படுகின்றது. இந்த கோவிலின் கும்பாபிஷேக விழா ஏற்கனவே கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் அதன் பின்பு 15 ஆண்டுகளுக்கு பின்பு இக்கோவிலின் கும்பாபிஷேக விழாவை இந்த ஆண்டு நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான திருப்பணி வேலைகள் கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் வேலைகள் முழுமையாக நடைபெற்று முடிந்து இன்று பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில் அதன் பரிவார தெய்வங்கள் மற்றும் குதிரை சிலையின் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அந்த பகுதி கிராம மக்கள் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கடந்த 3 நாட்களாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடங்களை யானை குதிரைகளின் அணிவகுப்போடு மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக கோவில் விமானம் மற்றும் குதிரை சிலையின் மேல் எடுத்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க வானத்தில் கருட பகவான் வட்டமிட்ட போது புனித நீரை கோவில் கலசங்களில் ஊற்றினர். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு அதனை கண்டு களித்தனர். இந்த விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
வந்து கார் பார்க்கிங் வச்சிருக்கோம். Two wheeler car parking, car parking. Main road ஆற்றுலேருந்து நீங்கள் வரும்போது எல்லா இடத்துலையும் உடனே வந்து சைட் லாக் போட்டு தான் நம்ம அவசரம் இல்லாமல் சைட் லாக் போட்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து நடந்து வந்து அழகாக சாமி கும்பிட்டுவாங்க.
வந்து அப்பா காண அம்மா காண எல்லாமே தேடி தான் வராங்க. வீட்டுக்கார காண மனைவி காண சொல்லி எல்லாம் சின்ன குழந்தைகள்லாம் எல்லாம் வருது போகுது. என் அப்பா.
நாவூர் பக்கத்துல வயிறு வயல், வயிறு வயல்.
பார்ப்போம். அதே மாதிரி 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து ரோந்து பண்ணி இருக்காங்க. சந்தேக மாதிரி யாராச்சும் ஒரு நபர் இருந்தா அருகாமையில் உள்ள காவலர்களுக்கு தகவல் சொல்லுங்க. இல்லைன்னா பக்கத்துல வச்சுன்னு சொல்லி வருவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது, எல்லாம் ட்ரெண்ட் அப்படியே மாறி போச்சு. ஒரு பெண்கள் எப்படி நம்ம குடும்பத்துல வந்து ஒரு பட்டுச்சேலையை கட்டிக்கிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டு நம்ம வந்து உண்மையான செயினை போட்டிருப்போம், அவங்க ஒரு கை செயினை ஒரு 4 செயினை போட்டிருப்போம். நம்ம நினைப்போம் ஆகா நம்மளோட அவங்க பெரிய விஐபின்னு. கிடையாது. அந்த மாதிரி நம்பி பக்கத்துல யாருமே ஏமாறக்கூடாது. யார் பெண்கள் எதை கொடுத்தாலும் தயவு செய்து அன்பான வேண்டுகோள் வாங்கி சாப்பிடக்கூடாது. குழந்தைகளுக்கும் தயவு செய்து எதையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது.
அப்பா அம்மா சொல்லுங்க, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க. யாருமே வந்து குழந்தைகள் ஏதாச்சும் ஒரு தின்பண்டம் ஏதாச்சும் கொடுத்தா தயவு செய்து வாங்க கூடாது. பப்ளிக்ல நீங்க கழுத்துல ஒரு செயினை போட்டிருப்பீங்க குழந்தைக்கு. நம்ம வந்து சாமி கும்பிட வந்திருப்போம். அந்த அவசரத்துல நம்ம சாமி கும்பிட வந்து நம்ம வந்து சாமியை கும்பிட்டு அந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓட்டிக்குவாங்க. சொந்த ஊர் குளம் தெற்கு. அந்த பாட்டியம்மா அந்த பாப்பாவும் வெளியில போயிருக்காங்க. அந்த குழந்தைய காணும்னு சொல்லி அந்த அம்மா வந்து போலீஸ் ஓபில இருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓட்டிக்கோங்கம்மா. காவல்துறை ஒரு முக்கியமான
கேமரா தூக்கிக்கிட்டு அவன் படுத்துறான்.
கேமரா இறக்கியா?
யாரும் பார்க்க ஏழு முறை கோபுர வரிசனம் கோவில் ஒரு கும்பாபிஷேகம் பார்ப்போம். தொடர்ந்து 12 ஆண்டுகள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்த அந்த ஐந்து கோபுரமாக இந்த ஐம்பொன் கோபுரம் 108 முறை இதுவே உள்ளது. மேலும் இந்த பக்தர்கள் யார் சிறந்து வழிபடுவது குபேர எந்திரம் இருக்கு. வீடுகளில் பூஜை அறையில் பீடு வாசல் எல்லாம் கீழே வைத்து கொள்ளலாம். கும்பிஸ்தி கோளாறு, குழந்தை கோளாறு, கிட்ட சக்தி, விசு சக்தி எதுவுமே நெருங்க வந்தாலும் யாகசாலையில் வேண்டும் என்ற பக்தர்கள் கேட்டுக்கொள்ளலாம். பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையினர் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் அங்காங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கள். யாகசாலையிலே பூஜை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் மகாலட்சுமி காயின் கும்பாபிஷேகம் மட்டுமே கிடைக்கும். 108 பேருக்கு 108 பேர் புனிதம் உள்ளது.